வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் உள்ளது மகாலிங்க சுவாமி கோயில். கோயில் வளாகத்தில் திருவாவடுதுறை ஆதீன இசைப்பள்ளி மற்றும் டிவைன் ஃபைன் ஆர்ட்ஸ் நிறுவனத்தினர் இணைந்து பரதநாட்டிய நிகழ்வை அரங்கேற்றினர். தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்து வந்த ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பரதநாட்டிய மாணவ மாணவிகள் கோயில் வளாகத்தில் அணிவகுத்தனர். விழாவை திருவாவடுதுறை ஆதீனம் அம்பலவான தேசிக பரமாச்சாரியர் துவக்கி வைத்தார். ஆயிரத்து ஐநூறு பேரும் ஒரே நேரத்தில் பரதநாட்டியம் ஆடி நிகழ்ச்சியை அரங்கேற்றினர். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட நாட்டிய ஆசிரியர்கள் பங்கேற்றனர். மாணவர்களுக்கு மொபைல் போனில் நாட்டம் ஏற்படுவதை தடுத்து அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தவே இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு கோயில் சார்பில் சான்று வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சர்வதேச நகரமான ஆரோவில் அறக்கட்டளையின் அறுபத்து ஒன்பதாவது ஆட்சிமன்ற கூட்டம் தமிழக கவர்னர் ரவி தலைமையில் நடந்தது. இதில் புதுச்சேரி கவர்னர் கைலாஷ்நாதன், ஆரோவில் அறக்கட்டளை செயலாளர் டாக்டர் ஜெயந்தி ரவி, ஆட்சிமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் ஆரோவில் வளர்ச்சி, முன்னேற்றம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட கொடாத்தூர் அரசு பள்ளியில் விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்களை வழங்கினார். அவர் கூறுகையில், வரும் காலங்களில் பள்ளிகளில் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் பாடலை ஒலிபரப்பக்கூடாது. மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என அனைவரும் இணைந்து பாட வேண்டும் என வலியுறுத்தினார்.
உன் பிள்ளைங்க தான் பாடணும். ஆமா, இனிமே நீங்க எல்லாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. ரெக்கார்டிங்கே போடக்கூடாது, பிள்ளைங்க தான் பாடணும். தமிழ் தாய் தமிழ்.
ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவுப்படி அஜித்குமார் லாக்அப் டெத் வழக்கில் விசாரணை அதிகாரியாக மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் நியமிக்கப்பட்டார். அவர் தனது விசாரணையின் இடைக்கால அறிக்கையை இன்று ஹைகோர்ட்டில் தாக்கல் செய்தார். இந்த வழக்கில் அஜித்குமார் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஹென்றி திபேன் ஆஜரானார்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் சார்பாக அனைத்து சாட்சிகளுக்கும் சாட்சிகள் புரொடெக்ஷன் ஸ்கீம் இருநூத்தி பதினெட்டின் கீழ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். இப்பவும் கூறுகிறோம், திருப்புவனம் காவல் நிலையத்தில் சாட்சிகளை அழைக்கிறார்கள். அவர்களுக்கு திருப்புவனம் காவல் நிலையத்தில் அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் சாட்சிகள் எங்களுக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அதே மாதிரி நாங்கள் வலியுறுத்தி கேட்டது, பாதிக்கப்பட்டவர், கொலை செய்யப்பட்டவர் அஜித்குமார், அந்த குடும்பத்திற்கு எல்லாம் செய்ய வேண்டும். ஆனால் அதே அளவு அதே நேரம் சித்திரவதையால், கொடூர சித்திரவதையால் அந்த வாகனத்தில், ஸ்பெஷல் டீம் வாகனத்தில் இருந்து முழு இரவு வாகனத்திலே இருந்தவர், முழு நாளும் இருந்தவர் அருண் என்று மறந்து விடாதீர்கள். இப்பொழுது அரசு மருத்துவமனையில் இருக்கிறார். நேற்று என் முன் வந்து மாலை ஒரு ஏழு மணிக்கு வழக்கறிஞருடன் வந்தார். எனக்கு அவர் குரல் கேட்பதற்கே எனக்கு கண்ணீர் சிந்தியது. ஆகவே அருண், பிரவீன், நவீன், இன்னும் ஒரு ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் இருக்காரு, அவருக்கு சாட்சி சொல்ல கூட தைரியம் இல்லை. இவர்களுக்கும் அந்த வழக்கை கீழ்மட்டத்தில் இதுவரை முன்னின்று ஒரு மாவட்ட நீதிபதி, இங்க இருக்கக்கூடிய பலருக்கு தெரியும், மாவட்ட நீதிபதி விசாரணை செய்தார் என்றால், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை செய்தார் என்றால், இந்த இரு வழக்கறிஞர் கணேஷ்குமாரும் கார்த்திக் ராஜாவும் தான் காரணம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இவர்கள் தான் ஒரு வாரம் முழுவதாகமா சாட்சிகளை முன்னின்று கொண்டு சென்றார்கள். இவர்களுக்கும் இவர்களுக்கும் சாட்சிகளுக்கும் முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டு, கான்ஸ்டபிளுக்கு மேற்பட்டவர்கள் இதில் தலையீடு செய்யாமல் எதுவும் நடந்திருக்காது. இந்த ஸ்பெஷல் டீம்ல இருக்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிளுக்கு கஸ்டடி கொடுத்ததே இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார். இது யாரும் மறைக்க முடியாது. தமிழக அரசு வெற்றிகரமாக அதை மறைத்து விட்டோம் என்று நினைக்கிறார்கள். இந்த ஸ்பெஷல் டீம் சண்முக சுந்தரம் டிஎஸ்பி மானாமதுரையுடைய ஸ்பெஷல் டீம், இதெல்லாம் மறைக்க முடியுமா? ஆகவேதான் நாங்கள் சொல்றோம், யார் கட்டளையிட்டார்களோ அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்கான உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளும் கொடுத்திருக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மதுரை மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மதுரை மாநகராட்சியில் வரி விதிப்பில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இதை கண்டித்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் பெத்தானியாபுரம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இதை பற்றியும் கண்டுக்கிறது இல்லை. யாமறியும் பராபரமேன்னு தான் இருக்காது. ஆனந்த விகடனில் போடுற மாதிரி யாமறியும் பராபரமே, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் எதுலையும் தலையிடுறதில்லை, எனக்கு என்ன பொறுப்பு இருக்குன்றார். அப்படி போகக்கூடாது. ஒரு மக்கள் பிரதிநிதி, சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் காலத்தில் நடந்த இதெல்லாம் சொன்னார். முறைகேடு அங்கே நடக்குது, இங்கே நடக்குது. அப்புறம் அவரே திறந்து வச்சார் பெரியார் பேருந்து. ஆக இது பிடிஆர் மட்டும் இல்லை, இவரும் வணிகவரித்துறைக்கும் பங்கு இருக்கு. வணிகவரித்துறை தான் இன்னைக்கு அமைச்சராக வளம் வர்றார். மதுரை அமைச்சர்னா பிடிஆர் பழனிவேல்ராஜன் இல்லை, வணிகவரித்துறை அமைச்சர் தான் வர்றாரு. வணிகவரித்துறை அமைச்சர் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மேற்கொண்டு இவ அவர்கிட்ட தான் நிறைய மாமன்றங்கள் வருகிறது. இப்போ எங்களுடைய தொகுதியில் இருபத்தி ரெண்டு வார்டு அவர்கிட்ட தான் போகுது. அப்புறம் அவருக்கு கீழே இருக்கிற பதினஞ்சு வார்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சியில் பெரும்பகுதி. அதுபோக எல்லா இடங்களையும் அவருக்கு உரிய அதிகாரம் இருக்குது. அவர் சொல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் என் சட்டமன்ற உறுப்பினர் நான் ஏன் நிதியிலே வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு அதிகாரிகிட்ட சொல்கிறார். இந்தந்த நிதியெல்லாம் எடுக்காத, நான் ஒதுக்கீடு பண்ணியிருப்பேன். அந்த ஒதி அந்த ஒதுக்கீடு நிதி என்ன செய்கிறாரு அவர் வணிக வரித்துறை அவர் தனக்குரிய பதவியில் அதெல்லாம் பொது நிதியில் போடணும்னு சொல்லி அவர் நிதியை அதை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறவர் முறைகேடை கண்டிச்சிருக்கலாம்ல. முறைகேடை க அவர் பார்த்துருந்தா இந்த அளவுக்கு இருக்கு. சரி, அவர் தான் அவர் முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு போயிருக்கணும்ல, அது மேலே அடுத்து கொண்டு போயிருக்கணும்ல, நகர்ப்புறத்துறை அமைச்சருக்கு வணிக வரித்துறை அமைச்சர் கொண்டு போயிருக்கணும்ல. எதையும் செய்யலை இந்த அமைச்சர்கள், எதையும் செய்யலை. இந்த பெருத்த ஊழலுக்கு இந்த ரெண்டு அமைச்சர்களும் காரணம். நான் கேட்கறது உண்மையிலேயே முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும், மதுரையை சீர்திருத்தணும்னா இந்த ரெண்டு அமைச்சர்கிட்ட இருக்க பதவியும் கொடுக்கணும், வேறு ஆள்கிட்ட கொடுக்கணும். வேறு திமுக சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்தா தான் அப்போ ஒரு பயம் வரும். கைது பண்ணணும், அரெஸ்ட் பண்ணணும், அவங்க சொத்துக்களை பறிமுதல் பண்ணி மக்களுக்கு கொடுக்க வேணும். ஏற்கனவே அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடியல, மாநகராட்சியில் நிதி இல்லை. நாங்கள் வரும்போது இரநூத்தம்பது கோடி ரூபாய் சிறப்பு நிதி கொடுத்தோம். இந்த நான்கு ஆண்டுகளாக ரெண்டு அமைச்சர் இருக்காங்க, ஒரு சிறப்பு நிதியும் கேட்டு பெறல, எந்த திட்டமும் இல்லை. உள்ளாட்சி பிரதிநிதி தவறு செய்யக்கூடாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். இங்கே அடிக்கிற அடி, அதை தான் சொன்ன சிவபெருமான அடித்த அடி உலகம் பூரா எல்லா மனிதனுக்கும் பட்டுச்சான். அதான் நம்ம முதுகில் இருக்க கோடுன்னுவாங்க. அந்த மாதிரி இங்கே அடிக்கிற அடி, இந்த அடி வந்து தமிழ்நாட்டில் எங்கே உள்ளாட்சி பிரதிநிதி இருந்தாலும் சரி, எப்பா தவறே இழைக்கக்கூடாதுடா, மக்கள் பணியை தான் செய்யணும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம்.
திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் கும்பாபிஷேகம் வரும் பதினான்காம் தேதி நடக்கிறது. விழா ஏற்பாடுகளை அறநிலைய அமைச்சர் சேகர் பாபு, பதிவுத்துறை அமைச்சர் Murthy, collector Praveenkumar, police commissioner Loganathan ஆய்வு செய்தனர்.
இந்த குடமுழுக்கை பொறுத்தளவில் ஒட்டுமொத்தமாக ரெண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த திருக்கோயிலை பொறுத்தளவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில். திருநாவுக்கரசர், அப்பர் போன்றவர்களால் பாடல் பெற்ற தலம். முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் முடித்த இந்த தலத்திற்கு திருமண மகிமை உண்டு என்ற ஒரு வரலாறு உண்டு. அந்த வகையில் இந்த திருக்கோயிலுக்கு திருமண மண்டபம், பக்தர்கள் தங்கும் விடுதி என்று பல்வேறு பணிகள் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயில் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் குடமுழுக்கு பணிகள் ரெண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த குடமுழுக்கிற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தட்டோட்டில் சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர்களை அனுமதிப்பதென்றும், பொதுப்பணித்துறையினுடைய ஸ்டெபிலிட்டி உறுதித்தன்மை சான்றிதழ் ஆயிரத்தி எழுநூறு பேர்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அந்த ஆயிரத்தி எழுநூறு பேர்களுக்கு மேலே அனுமதி என்றும், இந்த திருக்கோயிலுடைய மூன்று தெருக்களில் எங்கு நின்று பார்த்தாலும் எல்இடி திரையில் அனைவரும் இறைவனை தரிசிக்கின்ற வகையில் எல்இடி திரையில் குடமுழுக்கு நடைபெறுகின்ற காட்சிகளை ஒளிபரப்ப இருக்கின்றோம். அதேபோல் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, திடீரென்று ஏதாவது விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்தால் உடனடியாக தீயணைப்புத்துறை அதில் பயன்படுத்துகின்ற ஒரு நிலை, குப்பைகளே சேராத வண்ணம் மாநகராட்சி, காவல்துறை சுமார் மூவாயிரம் காவலர்களை கொண்டு பாதுகாப்பு பணி, அதேபோல் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்படுகின்ற பொழுது விலை மதிப்பற்ற உயிர்களை காப்பாற்றுவதற்கு மருத்துவ அதாவது தற்காலிக மருத்துவமனைகளை போல் மருத்துவமனைகளை உருவாக்குகின்ற பணிகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்காக இந்த ஆய்வுக் கூட்டத்திலே முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் வெளியூரில் இருந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதி, அதேபோல் உள்ளூர் மக்கள் அன்றைய தினம் இறைவனை தரிசிப்பதற்கு நம்முடைய மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களும் அதேபோல் மணிமாறன் அவர்களும் அன்றைய நாள் விடுமுறை நாளாக அறிக்கை கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். கேட்டதை எல்லாம் ஆன்மீகத்தில் மறுக்காமல் தருகின்ற முதல்வர் இதற்கும் அனுமதி அளிப்பார் என்ற நம்பிக்கையோடு அன்றைய தினம் விடுமுறைக்கும் முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இரண்டு அமைச்சர்களும் ஒன்று சேர்ந்து ஏற்பாடு செய்வோம். ஆகவே நாளை பதினான்காம் தேதி நடைபெற இருக்கின்ற குடமுழுக்கு திருச்செந்தூரை போல் அனைத்து பக்தர்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற ஒரு சிறப்பான குடமுழுக்காக நடைபெறும். இதில் எழுபத்தி ஐந்து குண்டங்கள் வளர்க்கப்படுகின்றன. அனைத்து குண்டங்களிலும் தமிழ் ஓதுவார்கள், அதுவும் குறிப்பாக பெண் ஓதுவார்களை வைத்து தமிழ் இசைக்க செய்ய இருக்கின்றோம். அதே போல் எட்டு காலங்கள் இதற்கு பூஜைகள் நடைபெற இருக்கின்றது. இருநூறு சிவாச்சாரியர்களும் எட்நூறு ஓதுவா எண்பது ஓதுவார்களும் பங்கேற்க இருக்கின்றார்கள். எந்த வகையிலும் முருகப்பெருமானுக்கு தேவையான அனைத்து மகிழ்ச்சியான சூழல்களையும் உருவாக்கி தருவோம். இது தமிழ்கடல் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற ஆட்சி. முதல் படை வீடையும் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய எல்லோருக்கும் எல்லாம் என்ற நாயகன்தான் அவர் ஆட்சியில் தான் குடமுழுக்கு காணுகிறது.